Hi students, welcome to Muppadai Defence Academy. ஆர்ஆர்பியில் இந்த வருஷம், போன வருஷமும் நோட்டிஃபிகேஷன் நிறைய வந்திருந்தது. அதுக்குரிய எக்ஸாம் ஒவ்வொன்றா நடத்திட்டு இருக்காங்க. என்டிபிசி கூட நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்து குரூப் டி கூட நடக்க போகுது. இந்த வருஷமும் ஆர்ஆர்பிக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன், ஓகேங்களா? ஆல்ரெடி ஏஎல்பி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தது. இப்போ ரெண்டாவது நோட்டிஃபிகேஷனுக்கான ஷார்ட் நோட்டீஸ் வெளியிட்டாங்க வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு ஷார்ட் நோட்டீஸ், எல்லாருமே கவர் ஆகக்கூடிய ஒரு ஷார்ட் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன போஸ்டிங், என்னைக்கு டேட்டா ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. ஓப்பனிங் வந்து இருபத்தெட்டு ஜூன் ஸ்டார்ட் ஆகுது, க்ளோஸ் வந்து இருபத்தெட்டு ஜூலை ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான் வந்து ஃபுல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போதைக்கு ஷார்ட் நோட்டீஸ் மட்டும் தான், இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் ஃபுல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆகும். ஓகே, அதை திருப்பி சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போதைக்கு ஷார்ட் நோட்டீஸ், ரெண்டு விதமான போஸ்டிங். ஒன்னு டெக்னீஷியன் கிரேடு ஒன்னு சிக்னல், அடுத்து டெக்னீஷியன் கிரேடு த்ரீ. ரெண்டு விதமான போஸ்டிங்ஸ். கிரேட் பே இருபத்தி ஒன்பதாயிரம், இருபதாயிரம். மெடிக்கல் சன் கொடுத்துருக்காங்க. ஏஜ் பாருங்க, பதினெட்டுல இருந்து முப்பத்தி மூணு, ஏஜ் பதினெட்டுல இருந்து முப்பது, நூத்தி எண்பது வேகன்சி தான் இது. இது ஆறாயிரம் வேகன்சி, நல்ல நம்பர் ஆஃப் வேகன்சி. பயன்படுத்திக்கோங்க. திருப்பி திருப்பி எதுக்காக நாங்க வந்து யூடியூப் சேனல்ல வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வீடியோ கூட போடுறோம் அப்படின்னா நிறைய பேர் அதை பாக்குறது கூட கிடையாது. ஏன் அதை போடுறோம்னா இதெல்லாம் ஒரு அவேர்னஸ் தான். நிறைய பேருக்கு இந்த எக்ஸாம் இருக்கிறதே தெரியாது கிடையாது. நீங்க கூட அப்ளை பண்ண எலிஜிபிளா இருப்பீங்க. ஆனா அவேர்னஸ் இல்லாம இருக்கும்போது ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஒண்ணு, ஓகே. மொத்தமா சேர்த்தனா ஆறாயிரத்தி நூத்தி எண்பது வேகன்சி மொத்தமா இருக்குது. டெக்னீஷியன் ஓரளவுக்கு நல்ல ஒரு ஜாபா தான் இருக்கும், டீசென்டான ரேட், டீசென்டான ஜாபா தான் இருக்கும். ஒண்ணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே என்ன சார் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. நான் சொல்றது திருப்பி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் தான். ஃபுல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆனாதான் அஃபிஷியலா நமக்கு தெரியும். ஏன்னா போன வருஷம் நடந்த டெக்னீஷியன் எல்லாம் அடிப்படையில கிரேடு ஒன்னுக்கு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் இன்ஜினியரிங், அதாவது B S C in physics, computer science, electronics அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட். ஓகே, இதை இன்ஜினியரிங் சம் டிபார்ட்மெண்ட், அதுக்கு மட்டும் தான் எலிஜிபிள். அப்போ இது கண்டிப்பா டிகிரி குவாலிஃபிகேஷனா இருக்கலாம். கிரேடு த்ரீ டெக்னீஷியனுக்கு தான் மேக்சிமம் டென் பிளஸ் டூ அந்த கேட்டகரியில, டென் பிளஸ் டூ அந்த கேட்டகரியில குவாலிஃபிகேஷன் இருக்கலாம். ஓகேங்களா? டென் பிளஸ் டூ கேட்டகரியில இருக்கலாம். ஓகேங்களா? அதுவும் மெயினா போன நோட்டிஃபிகேஷன் அடிப்படையில தான் சொல்றேன். நோட்டிஃபிகேஷன் வந்தாதான் தெரியும் அஃபிஷியலா. இதை மட்டுமே பிலீவ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? பிசிஎம், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் இந்த இதை படிச்சவங்க, கம்ப்யூட்டர் படிச்சவங்க மேபி இதுக்கு அப்ளை பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு பெரிய number of mass number of people வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். எல்லாருக்குமே எலிஜிபிள். திருப்பி சொல்ற, ரயில்வே அப்புறம் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் எல்லாம் எல்லாத்துக்குமே எக்ஸாம் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பேட்டர்ன் தான் ஃபாலோ பண்ணும். அதே ரீசனிங், அதே மேக்ஸ், அதே ஜிஎஸ், திருப்பி அதே இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஜிகே இருக்க போகுது. ஓகேங்களா? இங்கிலீஷ் இதுல வராது, ஆர்ஆர்பி இங்கிலீஷ் வராது, அது ஒரு பிளஸ் பாயிண்ட். ஓகே, அப்போ கண்டிப்பா இந்த மாதிரி எக்ஸாமுக்கு நீங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இது கூடுதல் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, அப்ளிகேஷன் செப்பரேட், ரெண்டுக்குமே வந்து தனித்தனியா அப்ளிகேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த ஆதார் வந்து ரீசெண்டாக வந்து கொஞ்சம் நல்ல வந்து ஒரு ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க ஆர்ஆர்பியில். ஓகேங்களா? ஏன்னா ஆதார் பேஸ்டு தான் உங்களுடைய டேட்டாஸ் இருக்கணும். அது டேட்டா பற்றி ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும்னா இப்போவே கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பழைய ஆதார் போட்டோலாம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இப்போவே மாத்திருங்க. லேட்டஸ்ட் போட்டோவையும் லேட்டஸ்ட் பயோமெட்ரிக் அப்படின்னா ஃபிங்கர் பிரிண்ட்டை தான் லேட்டஸ்ட் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் நீங்க அங்க போய் ஃபிங்கர் பிரிண்ட்டை கேட்டு அப்போ டேட்டா மேட்ச் ஆகாம ஏதாவது ப்ராப்ளம் நடக்க வாய்ப்பு இருக்குது, நடந்திருக்குது. ஓகேங்களா? அங்க போயிட்டு உங்களுக்கு பெரிய பயம் வந்துடக்கூடாது. அதனால ரீசெண்டா அப்டேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குரிய நோட்டிபிகேஷன் வரும். சென்னை ஜோனுக்கும் தனியா வரும். அப்போ ஃபுல் நோட்டிபிகேஷன் நம்ம யூடியூப் சேனலையும் போடுவோம். ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட்டுக்கு அடுத்தடுத்து இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஆர்ஆர்பிக்கு அடுத்தடுத்து என்ன பண்ணலாங்கிறது வீடியோஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்மளோட யூடியூப் சேனல்ல அடுத்தடுத்து நம்ம பண்ணுவோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.